வேலூர் அருகே கமாரபாளையம் கிராமத்தில் கடந்த சில மாதங்களாக குடிநீர் வரவில்லை என கூறி காலி குடங்களை சாலையின் குறுக்கே வைத்து பொதுமக்கள் சாலை மறியல். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு சத்தியமங்கலம் ஊராட்சி கமாரபாளையம் கிராமத்தில் கடந்த சில மாதமாக குடிநீர் பிரச்சினை நிலவி வருவதாகவும் இதுகுறித்து அதிகாரிகளிடம் கூறியும் பலமுறை முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறி அப்பகுதியை சேர்ந்த பெண்கள் சிலர் காலி குடங்களை சாலையின் குறுக்கே வைத்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த விரிஞ்சிபுரம் காவல்துறையினர் பொதுமக்களிடம் சமரசம் செய்து போக்குவரத்தை சீர் செய்தனர். இந்த சாலை மறியலால் சிறிது நேரம் சாலையில் போக்குவரத்து நெரிசல் மற்றும் பெரும் பரபரப்பு காண.
வருவாங்க அதிகாரி எப்படி வருவாங்க உனக்கு?
சார் வரட்டும் சார், வரட்டும் சார், சார் வரட்டும் சார், வரட்டும் சார்.
அதிகாரி எப்படி வருவாங்க உனக்கு? அதிகாரி மட்டும் தான் அதிகாரி வருவாங்க.
வேற எந்த ஸ்ட்ரைக் இல்ல, தண்ணி வரட்டும் சார். சரி
ரோடு நிக்க கூடாது, ஏதோ ஸ்கூல் போற டைம் பசங்கெல்லாம் சார், அப்பதான் சார் அதிகமா வருவாங்க, அதிகாரி வருவாங்க.
சார், அவங்களுக்கெல்லாம் விட்டா விட்டுட்டோம், விட்டோம் சார், விட்டோம் சார்.
என்னதான் பண்ணோம் நம்ம?
அதெல்லாம் இல்ல சார்.
பஸ்க்கு நாலு வெண்டியில் போகிறாங்க பசங்க போட்டு வெண்டியில்.
நடந்து போட்டோம் சார். எங்களுக்கு தண்ணி இல்ல. யாரு சார் கேட்கறது? யார போய் கேட்கறது?
சார், வீடியோ தகவல் கொடுத்துட்டீங்களா?
இங்கே கூட வந்து போனாங்க, எல்லாம் வந்து போனாங்க.